Hi friends, welcome to Anjali Family. இன்றைக்கி நாம் அஞ்சலி ஃபேமிலியில் நம்ம வந்து தாவரங்களை பற்றி பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க, தாவரத்துக்கு வந்து உயிர் மட்டும் இல்லைங்க, அன்பும் பாசமும் இருக்குது அப்படின்றத வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நான் வந்து ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன். என்னுடைய ஃப்ரெண்டு வீட்டுக்கு நான் அடிக்கடி போய் பார்த்துட்டு வருவேன். ஃப்ரெண்ட்ஸுன்றதுனால அவங்க குடும்பமும் எங்கள் குடும்பமும் ஒன்றா அப்பப்போ போய் விசாரிச்சுட்டு பேசிட்டு பார்த்துட்டு வந்து நிற்போம். இப்போ அப்படி இருக்கும்போது அவங்க வீட்டில் வந்து ஒரு செம்பருத்தி செடி நல்லா பூத்து குளு குளுன்னு நல்லா பூ வந்து நல்லா செண்டு செண்டாக நல்லா பூத்துன்னு நல்லா குளு குளுன்னு நல்லா இதுவாக இருந்தது. நல்லா பூத்துன்னு இருக்கும். சாமிக்கும் எடுத்து பூவெல்லாம் எடுத்து போடுவாங்க. நல்லா இருந்தாங்க. போயிட்டு வந்துன்னு இருந்தோம். அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டோட அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடுது. உடம்பு சரியில்லாமல் போயிட்ட உடனே அவங்க வந்து இறந்துடுறாங்க. இறந்துட்டதுக்கப்புறம் சரியாக எல்லாம் சடங்கெல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் போயிட்டு வந்துட்டே இருந்தோம். அப்போவும் போயிட்டு அவங்க இப்போ ஃப்ரெண்டுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு அப்படி இப்படி பேசிகிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தா இந்த செம்பருத்தி செடி வந்து வதங்க ஆரம்பிடுச்சு. அதாவது வந்து அப்படியே இலையெல்லாம் ஒரு மாதிரி தொங்கி போயிட்டு ஒரு மாதிரி அப்படியே காஞ்சி போன மாதிரி ஒன்றுமே இல்லாத திராணி இல்லாத மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அது வந்து உயிர் விட்டுன்னு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்போது நான் வந்து எங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டேன், ஏன் இந்த செடி வந்து இந்த மாதிரி இருக்குது, ஏன் செடி வந்து தண்ணி ஊற்றலையா, உரம் போடலையா, என்ன பண்ணலை, ஏன் செடி அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். அதுக்கு வந்து அவர் வந்து சொன்னார், இல்லை என்னன்னு தெரியல, இப்போ கொஞ்ச நாளாக அந்த மாதிரி தான் இருக்குது. நான் செடிக்கு உரம் தண்ணி எல்லாமே நான் வந்து கரெக்டாக தான் கொடுத்துட்டு இருக்கேன். ஆனால் ஏன்னு தெரியல இந்த மாதிரி வதங்கி போய் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போது வந்து அவன் கண்ணில் வந்து தண்ணி கலங்குது. அப்போது நான் ஏன் தண்ணி ஏன் கண் கலங்குற, ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி நான் கேட்கும்போது வந்துட்டு அப்போ வந்து சொல்கிறாரு, எங்கள் அப்பா இறந்துட்டாரு. எங்கள் அப்பா இறந்துட்டு ரொம்ப நாளாக வந்து அப்பா வந்து இந்த செம்பருத்தி செடிக்கிட்ட காலையிலையும் சாயந்தரம் வந்து நின்றுட்டு இருப்பார். நின்றுன்னு இருப்பாருன்னு நான் நினைக்கிறத விட ஏதோ செடிக்கிட்ட பேசிட்டு இருந்தாரா என்னன்னு கூட எங்களுக்கு தெரியல. அதனால தான் அவர் இப்போ வர்றதில்லை கொஞ்ச நாளாக, அதனால தான் செம்பருத்தி செடி வந்து வதங்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அப்போது அதுவா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சரி இப்போ நீ என்ன பண்ணு, கொஞ்ச நேரம் போயிட்டு நீயும் வந்து செம்பருத்தி செடியாண்ட போய் நில்லு, தினமும் ஒரு 1/4 மணி நேரம் 10 மணி நிமிஷம் இப்போ செம்பருத்தி செடிக்கிட்ட நின்றுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நான். இவரும் வந்து செம்பருத்தி செடியாண்ட போயிட்டு ஏதோ ஒரு மந்திரம் வந்து சொல்லியிருக்கார். மந்திரம் சொல்லிட்டு இவரும் வந்து நிற்காரு. அப்போது இன்னும் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தா செம்பருத்தி செடியும் வந்து அப்படியே வந்து நல்லா கொஞ்சம் நல்லா வளர்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. அப்போது நான் என்ன சொன்னாங்க அப்படின்னா, என்ன மந்திரம் ஓதுனாங்க அப்படின்னாக்கா, அவங்க செடியே செடியே நீ நல்லா இருக்கியா, நீ ஏன் இந்த மாதிரி ஆயின்னு இருக்க, உன்கிட்ட பேசிட்டு இருந்த எங்கள் அப்பா இப்போது உயிரோட இல்லை, எங்கள் அப்பா இறந்துட்டாரு, அந்த ஃபீலிங்கில் தான் நீ வந்து இந்த மாதிரி வதங்கி போயின்னு இருக்கேன்னு நினைக்கிறேன். நீ வந்து என்ன செய்கிறேன்னா, எங்கள் அப்பா வந்து இறந்துட்டு ஃபோட்டோ பிடிச்சி அவருடைய ஃபோட்டோ வந்து வீட்டுக்குள்ளே நான் வச்சுருக்கேன். அந்த ஃபோட்டோவுக்கு பூ வைக்கிறதுக்காக நீ வந்து கொடுத்தீன்னா தான் அந்த பூவை அதுக்கு வைக்கிறேன், அவருக்கு வந்து சந்தோஷப்படுவார், அவர் வந்து ஃபோட்டோவில் தெய்வமாக உன்னை பார்த்துட்டு இருக்கிறாரு, அதனால நீ வந்து நல்லா பூத்து குடு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஆரோக்கியமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு செடிக்கிட்ட வந்து இவர் வந்து சொல்கிறாரு. அப்புறம் அந்த செடியும் டெய்லியும் வந்து சொல்லின்னு இருக்கும்போது அந்த செடியும் வந்து திருப்பியும் ஆரோக்கியமாக வர ஆரம்பிக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு திராணி வருது. அப்போது செடியில் பூவெல்லாம் நல்லா வருது. அந்த பூவை அறுத்துன்னு போயிட்டு பறிச்சுன்னு போயிட்டு ஃபோட்டோக்கு வைக்கிறாங்க. அதனால் இவரும் சந்தோஷமாக இருக்கிறாரு, அந்த குடும்பமும் சந்தோஷமாக இருக்குது. அப்பாவும் ஃபோட்டோவில் சிரிச்சிட்டு சந்தோஷமாக இருக்கிறாரு. பூச்செடியும் நல்லா பூத்து குலுங்கி நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, தாவரங்களுக்கும் வந்து உயிர் மட்டும் இல்லைங்க, அன்பும் இருக்குது, பாசமும் இருக்குது. அது நம்மள மாதிரியே அதுக்கு எல்லா உணர்வுகளும் இருக்குது அப்படின்றத தான் உங்களுக்கு நான் சொல்ல வரேன். நிறைய செடிங்களை மரங்களை எல்லாத்தையும் எதையும் அழிக்காதீங்க. ஏன்னா அதுங்களுக்கும் உயிர் இருக்குது, அதுங்களுக்கும் அன்பும் பாசமும் எல்லாமே இருக்குது அப்படின்றத தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்ல வரேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். பாபாய்.